இன்னும் மூன்றே நாள் என்ன நடக்க போகிறது பொள்ளாச்சியில்? போடு பட்டையை கிளப்பிய பாஜக. கோவை பொள்ளாச்சி தொகுதியில் செயல்பட்டு வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களின் கோரிக்கையை ஏற்று குறிச்சியில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் அமைக்கப்படும் என பாஜக வேட்பாளர் vasantharajan உறுதி கூறியிருக்கிறார். மக்களவைத் தேர்தல் பரப்புரை நாளுக்கு நாள் அனல் பறக்கும் பரப்புரையாக மாறி வருகிறது. ஒவ்வொரு தொகுதியைச் சேர்ந்த கட்சி வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திராவிட கட்சிகளின் தேர்தல் வாக்குறுதிகள் இதுவரையில் சாமானிய மக்களிலிருந்து விவசாயிகள், தொழில்துறையினர் என யாருக்கும் முறையாக சென்று சேரவில்லை என்றும், அவர்களின் முந்தைய மோசமான ஆட்சி மக்களை நிர்கதியாய் விட்டுவிட்டது முதலான அனைத்தையும் எடுத்துக் கூறி பாஜக வேட்பாளர்கள் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கோவை பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் vasantharajan அந்த தொகுதி மக்களிடையே மற்ற கட்சி வேட்பாளர்களை விட மின்னல் வேகத்தில் பரிச்சயமாகி வருகிறார். காரணம், அப்பகுதி மக்களை அவர் அணுகும் முறை வித்தியாசமாக உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சாமானிய விவசாயியின் அடிப்படை தேவை என்ன என்பது முதற்கொண்டு ஒவ்வொரு துறையைச் சேர்ந்த மக்களிடமும் அமைப்பிடமும் நேரடியாக களத்தில் இறங்கி அவர்களின் நிறை குறைகளை கேட்டறிந்து வரும் நாடாளுமன்றத்தில் நிச்சயம் பாஜக வெற்றி பெற்று அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம் என உறுதி பூண்டிருக்கிறார். நாளுக்கு நாள் அவருடைய மவுசு அதிகரித்து வரும் நிலையில் திமுக அதிமுக கட்சி வேட்பாளர்களுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறதாக அந்த கட்சியினரே ரகசிய தகவல்களை கசிய விட்டுள்ளனர். இந்நிலையில் பொள்ளாச்சி தொகுதியில் செயல்பட்டு வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களின் கோரிக்கையை ஏற்று குறிச்சி பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் அமைக்கப்படும் என பாஜக வேட்பாளர் vasantharajan உறுதி கூறியிருக்கிறார். பொள்ளாச்சி தொகுதிக்கு உட்பட்ட குறிச்சி, சுந்தராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட vasantharajan அந்த பகுதியில் உள்ள சிறு குறு தொழில் முனைவோர்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்தார். பொள்ளாச்சி தொகுதியில் செயல்பட்டு வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களின் கோரிக்கையை ஏற்று குறிச்சியில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்றும், ஜாப் ஆர்டர்களை நம்பியிருக்கும் தொழில் நிறுவனங்களுக்கு அவர்களின் கோரிக்கையை ஏற்று வரி குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், குறிச்சி பகுதியில் உள்ள தொழில் நிறுவனங்கள் எக்ஸ்போ நடத்த நவீன தரத்துடன் பிரத்யேக ஹால் ஒன்று அமைக்கப்படும் எனவும் பாஜக வேட்பாளர் vasantharajan வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இவரின் அணுகுமுறையும் வாக்குறுதியும் நம்பிக்கை தரும் வகையில் அமைந்திருப்பதால் பொள்ளாச்சி மக்கள் வசந்தராஜனின் வெற்றிக்கு வித்திடுவார்கள் என்றே அரசியல் கருத்தாளர்கள் கணித்து வருகின்றனர்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.